Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் மற்றும் அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான நமது பொதுவான ராசி பலன்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் மறக்காம முழுமையாக பாருங்கள். அப்போது சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில், வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே வந்து நான் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணி உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். நண்பர்களுடைய அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே மற்றும் சுபதின வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today friends. மீண்டும் இன்றைய தினம் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட அனைவரையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்கள். இரண்டாவதாக, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வர வேண்டிய அனைத்து விஷயங்களும் தடைகள் தாமதமின்றி உடனடியாக கிடைத்து ஐஸ்வர்யம் நிறைந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக அமையும் நண்பர்களே. எனவே சித்தர்கள் வாக்கின்படி இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான். ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 25ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மிதுனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இரண்டாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு தொழில் மற்றும் தன வருமானங்கள் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. தனஸ்தானம் வலுவாக காணப்படுகிறது. குரு பார்வை சந்திரன் பெருந்து பெறுறதுனால அதன் மூலமாக அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. தனகாரகன் தனஸ்தானாதிபதி பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுகிறது. ராசி அதிபதி புதனானவர் 7ஆம் இடத்தில் இருந்து கொண்டு இன்றைய தினம் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் நீங்கள் உங்களது காரியங்களை சுறுசுறுப்பாக செயல்படுத்துவீங்க. எந்த காரியங்களிலும் இன்றைய தினம் நீங்கள் சோம்பல் இல்லாம ரொம்ப சீக்கிரமா முடிச்சு விடக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. நீங்க எந்த காரியங்கள் முடிக்கணும்னு சொல்லிட்டு கையில எடுக்கிறீங்களோ அந்த காரியங்கள் எல்லாத்தையுமே முடிக்காம வைக்க மாட்டீங்க. எனவே இன்றைய தினம் பெரும்பாலான விஷயங்களை ட்ரை பண்ணி நீங்கள் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றி வாய்ப்பு இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு நண்பர்களே. இப்பொழுது அலுவலக பணிகள் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய நல்ல அறிகுறிகள் இன்றைய தினம் பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை ஏற்படுது. அதன் மூலமாக உங்களது எதிர்காலத்தில் நல்ல ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு உறுதிப்பாடு இன்றைய தினம் உங்கள் மனதில் வந்து உதயமாகும் நண்பர்களே. நல்ல செய்திகள் கிடைக்கும். வியாபாரத்தில் இன்றைய தினம் நல்ல ஒரு தன லாபங்கள் நிறைந்த நாளாக உங்களுக்கு அமைப்பெறும் என்பதனால் வியாபாரத்தில் இன்னைக்கு ரொம்ப சூப்பரான நல்ல வளர்ச்சிகள் கணிசமாக பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. காரியங்கள் பெரும்பாலான காரியங்களை முயற்சி செய்யுங்க. இன்னைக்கு சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க.
இன்றைய தினம் சூப்பராக உங்கள் காரியங்களை நீங்கள் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்க. குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், ஒத்துமையா இல்லாமல் இருப்பீங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி அதன் மூலமாக மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் தொலைந்து போன அல்லது நீங்கள் செலவு செய்த சில சேமிப்பானதை மீண்டும் நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ள புதிதாக நீங்கள் செய்யும் முயற்சிகள் சிறப்பாக கைகூடும் நண்பர்களே. எனவே சேமிப்புகளை ஈடுகட்டிடுவீங்க. உங்க உடன் பிறந்தவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வாங்க. சொத்து பிரச்சனைகள் எல்லாம் இது வரைக்கும் இருந்து வந்திருந்தா அதெல்லாம் இன்னைக்கு சுமூகமாக முடியக்கூடிய யோகம் இருக்குங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறதுனால உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் கண்டிப்பா மனமகிழ்ச்சிகள் பெருகும்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கு பிங்க் கலர் லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி அன்பர்களில் யாரெல்லாம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நண்பர்களுக்கு தேவையான நேரத்தில் கரெக்டாக உதவி செய்வாங்க. அதனால பொருளாதார ரீதியாக உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள், சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்து வந்திருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு நீங்கும். பொருளாதார ரீதியாக நண்பர்கள் உதவி உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. ஆரோக்கியத்துல ஒரு விதமான டல்னஸ் இருந்தாலும் அது நீங்கிவிடும் என்பதால் கவலைப்பட தேவையில்லை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் பூமி சம்பந்தமான விஷயங்களும் உங்களுக்கு அதிகமான லாபங்கள் இருக்கு. ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறீங்க அப்படின்னா அதிகமான வருமானங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு தொழிலில் கிடைக்கும் நண்பர்களே. நிலம் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, விவசாயம் போன்ற விஷயங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு லாபங்கள் கண்டிப்பாக அதிகரிக்கும். மனதளவில் புதிய நம்பிக்கை உங்களுக்கு இன்றைய தினம் பிறக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அந்த நம்பிக்கை உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் போதுமான வருமானங்கள் கிடைக்கிறதுனால செல்வ செழிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல நலம் நிறைந்த நாளாக உங்களுக்கு இன்னைக்கு அமையப்பெறுதுங்க. உங்களது திறமைகளுக்கு ஏற்ற நல்ல மதிப்பு மரியாதை இன்னைக்கு கிடைக்கும். ரொம்ப நாளா இருக்கக்கூடிய நம்ம திறமைகளை யாரும் மதிக்கலைங்கிற அந்த கவலைகள் எல்லாம் இன்றைய தினம் அதன் மூலமாக நீங்குங்க. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும் என்பதால் பயணங்களை தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.